காருடைய சைல்டு பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய திங்கட்கிழமை பத்தாம் தேதி நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணியிலிருந்து காலை பதினோரு மணி வரைக்கும் இதற்கான நேர்காணல் நடைபெறும். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சேலரி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அதாவது நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎஃப்இஎஸ்ஐ போக. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி போனஸ், அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முந்நூறுரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் நமக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவருக்கு நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் வரும்போது கம்பல்சரியாக நீங்கள் ஷூ போட்டுன்னு வர வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், தாம்பரம், பூந்தமல்லி, ஊரப்பாக்கம், தக்கோலம், உத்திரமேரூர், எஸ்பி கோயில், ஒரக்கடம், படப்பை, வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், திருவள்ளூர் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. காலை ஏழு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இரவு பதினோரு மணி வரைக்கும் செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. சண்டே பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக உங்களுக்கு விடுமுறையாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் இருக்க வேண்டியது அவசியம். Aadhaar card, bank passbook, passport size photos தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய குன்னவாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க கால் எடுக்காத பட்சத்தில் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அப்டேட் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு டைரெக்டாக கால் பண்ணுவாங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.